முருகனுக்கு உகந்த நாள் சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமைகளில் இந்த நூற்றி எட்டு போட்டியை சொல்லி வருவது மிகவும் சிறந்ததாகும் நூற்றி எட்டு போட்டிகள் ஓம் அழகா போட்டி ஓம் அறிவே போட்டி ஓம் அரண்மகனி போட்டி ஓம் அயன்மால் மருகா போட்டி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிருகை வேளவா போற்றி ஓம் பவளபாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறிறு தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றபணி போற்றி ஓம் இடர் நீ போட்டி ஓம் உமையவள் மகனி போட்டி ஓம் நாயகனி போட்டி ஓம் ஐயனி போட்டி போட்டி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓம் காரஸ்வரூபனி போட்டி ஓம் மூலப்பொருளே குகனி போற்றி ஓம் ஓதுவாக்கினியனி போற்றி ஓம் ஓங்கார தொள் வளரொளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குருபடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செவ்வேள் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் மணாலா போற்றி ஓம் வெண்ணீரணியும் பிசாகா போற்றி ஓம் கண்ணின்மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணியும் தெய்வமே போற்றி ஓம் குண்டலமுளிரும் சுந்தரா போற்றி ஓம் பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்தா போற்றி ஓம் பழனிப்பதிவாழ் பாலக போற்றி ஓம் போக்கும் பகலவா போற்றி ஓம் பமாம்பீடருள்ளிரைவா போற்றி ஓம் அன்பின் உருவமீயம் அரசே போற்றி ஓம் ஔவைக்கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனுக்கு அருளிய சேனாபதியே போற்றி ஓம் குன்று தோராடும் குமரா போற்றி ஓம் ஏழாவது படை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனி போட்டி ஓம் கந்தசஷ்டி நாயகா போட்டி ஓம் ய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தர் தம்பகையொழிப்பவனி போற்றி ஓம் மருதமலை எறைவா போற்றி ஓம் மயில் வாகன நீ போட்டி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர்மேனி செவ்வேள் போட்டி ஓம் மலைமகிளைய மகனி போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர் தம் கருணை இறைவா போற்றி ஓம் ஆடும் மயில் வேலரசே போற்றி ஓம் செய்வடி வேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களைவோய்ப் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் முறைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவ போற்றி சரவணபவற்றி கொடி மணாளா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் திணைமா நெய்வேத்தியா போற்றி ஓம் இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனி தெய்வமே போற்றி ஓம் போகர்நாதனே பொலிவே போற்றி ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி புண்ணியமமூர்த்தியே வரதா போட்டி ஓம் ஜோகசித்தியே அழகா போற்றி ஓம் ஆண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரம் குன்றோனே தேவா போற்றி ஓம் மொழி போரூர் கந்தா போற்றி ஓம் அருணகிரிக்கு அன்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி கடவுளே போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவி போற்றி ஓம் தணிகாசலம்புரை காசலம்புரை போற்றி ஓம் சிக்கல் மேபிய சிங்காரா போற்றி ஓம் நக்கீர்கருள் நாயகா போற்றி ஓம் வேலவா போற்றி ஓம் திருக்களுக்கு செல்வா போற்றி ஓம் மணங்கமல் போற்றி ஓம் குன்றக்குடியமர்ககனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிபுரியன்பன் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாழ் பண்டித போற்றி ஓம் செந்தூர்பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் தாசல மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாஷ்டமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர்ச்சோலை பதியி போற்றி ஓம் பத்துமலை குமாரா போற்றி ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி ஓம் அருள் சேர் இருவினை நீக்குவாய் போற்றி ഓം നീങ്കാപ്പുഴുടെ നിമലാ പോറ്റി ഓം തിരുപ്പുഗൾ വിരുപ്പുടൈതദേവാ പോറ്റി ഓം മരുതമലൈ ആണ്ടാ പോറ്റി ഓം പോറ്റി പോറ്റി മരുതമലൈ വേലവാ പോട്ടി